குடிமக்களா, இந்த காசிமா நகரம் என்றும் சிறப்பாகவே சேமிப்பாகவே இருக்க வேண்டும் என்று பார்த்தாயா?
ஐயா,
பொன் பொருள் என்னுடைய மனைவி நகத்தங்கால் அணிந்து வந்த அனைத்து சீதனமும் நாட்டு குறையை தீர்ப்பதற்காக கொடுக்கின்றேன். பெற்றுக் கொள்ளுங்கள், பெற்றுக் கொள்ளுங்கள்.
கொடியாகட்டும் மகாராஜா. கொடுத்த பொன் பொருள் அனைத்தும் எப்பேற்பட்ட பொன் பொருள் கொடுத்தீர்களோ நம்முடைய குடிமக்களுக்கு அதுவும் பத்தல.
என்ன
ஆமா, அவருடைய பசியும் தீர்க்க முடியல.
பசியும் தீர்க்க முடியவில்லை.
ஆமா,
எவ்வளவு பொன் பொருள் கொடுத்தாலும் உங்கள் குறையை தீர்க்க முடியவில்லை என்று உரைக்கிறாயே.
தீர்க்க முடியல. ஆமா,
இனி முதல் இந்த காசிமா நகரத்தில் இருக்கக்கூடிய பொன் பொருள் ஆடை அவ்வளவு அனைத்துமே உங்கள் பசியை தீர்க்கிறேன். இதோ கொடுத்துக் கொள்கிறேன், பெற்றுக் கொள்ளுங்கள்.
அப்படியே ஆகட்டும் மகாராஜா. பொன் பொருள் ஆடை ஆபரணம் அனைத்தும் கொடுத்தும் நம்முடைய காசிமாபுரி காசிமாபுரி நகரமோ ஏழு வருடங்களாக மழை இல்லாமல் உண்ண உணவு கிடையாது, உடுத்த நல்ல ஆடை கிடையாது.
மக்களா,
அப்படி இருந்த போதிலும் மக்கள் பசி பட்டினியோடு நீங்கள் எவ்வளவு கொடுத்தாலும் பத்தவில்லை மகாராஜா, பத்தவில்லை.
குடிமக்களா, உங்கள் குறையை நான் தீர்க்க வேண்டும் என்றால் வேறு வழி எதுவும் தெரியவில்லை. என்னிடம் இருக்கக்கூடிய பொன் பொருள் ஆடை அவர்கள் அனைத்துமே கொடுத்து விட்டேன்.
கொடுத்தும் எங்களுடைய பசி அடங்கவில்லை என்று முறையிடுகிறார்கள் மக்கள்.
என்ன செய்வதென்றே ஒன்றும் புரியவில்லை. இந்த காசிமா நகரத்திலே எனக்கு ஓர் ஏழு செல்வங்கள் பிறந்து விட்டது. இந்த பொழுதிலும் வேட்டைகள் அனைத்துமே காடுகள் வனவாசமாக கிடக்கிறது. என்ன செய்வது ஏது செய்வது ஒன்றுமே புரியவில்லை.
புரியவில்லையே மகாராஜா, எப்படிதான் பிழைக்க வழி இல்லையே.
குடிமக்களா, துள்ளி வரும் சூறை காற்று துடிக்குதொரு பெண்ணின் தீர்ப்பு, இல்லை ஒரு பாதுகாப்பு, இதுதானோ இறைவன் தீர்ப்பு.
இதுதானா இறைவன் தீர்ப்பு?
துள்ளி வரும் சூறை காற்று துடிக்குதொரு பெண்ணின் இல்லை ஒரு பாதுகாப்பு, இதுதானோ இறைவன் தீர்ப்பு.
துள்ளி வரும் சூறை காற்று துடிக்குதொரு தென்னம் கேட்டு, இதுதானா இறைவன் தீர்ப்பு? இல்லை ஒரு பாதுகாப்பு, இதுதானா இறைவன் தீர்ப்பு? துள்ளி வரும் சூறை காற்று.
துள்ளி வரும் சூறை காற்று துடிக்கு வரும் ஒரு பாதுகாப்பு இதுதானா இறைவன் தீர்ப்பு, இதுதானா?
துள்ளி வரும் சூறை காற்று துடிக்குது ஒரு தென்னம் கீற்று, இல்லை ஒரு பாதுகாப்பு. இதுதானா இறைவன் தீர்ப்பு, இதுதானா இறைவன் தீர்ப்பு. துள்ளி வரும் சூறை காற்று.
ராம நாயகனாம் ராமனுக்கு
ராமாயண நாயகனாம் ராமனுக்கு வனவாசம்.
ராம நாயகனாம் ராமனுக்கு
ஆடுகிற ஆட்டம் எல்லாம் ஆண்டவனின் விளையாட்டம்மா. அழ வைத்து பார்ப்பதனால் அவனுக்கு என்ன லாபம் அம்மா, அவனுக்கு என்ன லாபம் அம்மா. ஆடுகிற ஆட்டம் எல்லாம்.
பொய்யில் ஆட்சியில் பொய்யில் ஆட்சியில் காவல்
பொய்யுரையா ஹரிச்சந்திரன், பொய்யுரையா ஹரிச்சந்திரன் காவல் காத்தான் சுடுகாட்டில்.
பொய்யில் ஆட்சியில் காவல்
ஆடுகிற ஆட்டம் எல்லாம் ஆண்டவனின் விளையாட்டம்மா. அழ வைத்து பார்ப்பதனால் அவனுக்கு என்ன லாபம் அம்மா, அவனுக்கு என்ன லாபம் அம்மா. ஆடுகிற ஆட்டம் எல்லாம்.
குடிமக்களா, என்னிடம் இருப்பது இந்த காசிமா நகரம் மட்டும்தான் இருக்கிறது.
அதனால்
இந்த காசிமா நகரத்தையே விற்று உங்கள் குறையை நான் தீர்க்கிறேன். வணக்கம்.
மகாராஜா நில்லுங்கள். ஆமா, தாங்கள் அணிந்திருக்கக்கூடிய இந்த ஆடையை கொடுத்தாலும் இதை விற்றாகிலும் நாட்டு மக்களுடைய பசி பட்டினியை போக்கிவிடுங்கள் மகாராஜா.
என்னுடைய ஆடை பொன் பொருள் அனைத்துமே தருகிறேன். உங்கள் குறையை தீர்க்கிறேன். பின்பதிய வாருங்கள்.
மகாராஜா, சென்று வருகிறேன். ஆகட்டும், சென்று வாருங்கள்.
அங்கீகளா
உங்க மடியில வந்த பசி மக்கள் வாடிதடா. மக்களா, அங்கத்தில வந்த பசி, அங்கத்தில வந்த பசி, அப்படிங்க அங்கத்தில வந்த பசி, அங்கத்தில வந்த பசி மாண்டையுள்ளோ வாடுதடா. அம்மா எங்க குளத்தில வந்த பசி, அவங்க குளத்தில வந்த பசி, வந்த பசி அவங்க கொதையுள்ளோ வாடுதடா வாடுதடா. மக்களா, ஓ பாவி தெய்வமே, பாவி தெய்வமே, ஓ காசி விஸ்வநாத, காசி விசாலாட்சி தாயே தாயே. அம்மா, இன்னைக்கு பஞ்சத்திலும் பஞ்சமா, அம்மா இன்னைக்கு பஞ்சத்திலும் பஞ்சமா, பனிரெண்டு காலமா, அம்மா இன்னைக்கு பனிரெண்டு காலமா, இன்னைக்கு பாரினில் மழை இல்ல, மக்கள் எல்லாம் பசியால வாடுதுடா வாடுதுடா.
அம்மா, இந்த பாவிடா செவ்வாதோசக்காரியா. அம்மா, இன்னைக்கு நான் தகப்பட கொண்ட பாவி, தாய தின்ன பாவிடா. இந்த பாவிடா செவ்வாதோசக்காரி. எனக்கு என் காலடி பட்டதோ இந்த காசி நகரமே நகரமே. அம்மா, இன்னைக்கு பஞ்சத்தில பஞ்சமா, இன்னைக்கு பனிரெண்டு காலம், இன்னைக்கு பாராளும் பஞ்சமா. அம்மா, அம்மா, நாட்டு மக்கள் பசிய தீர்த்த பாவி இந்த ஒரிய பரத முண்டம்மா. இன்னைக்கு நாட்டு மக்கள் பசிய தீர்த்த பாவி, இன்னைக்கு என் வீட்டு மக்கள் பசிய நான் தீர்க்கலடா, தீர்க்கலடா. அம்மா, என் ஏழு வண்டி சீதனத்தை இந்த பாவி நான் அள்ளி அள்ளி கொடுத்தியா. இந்த நாட்டு மக்கள் பசியை தீர்த்து நாற்பத்தி ஏழு மக்கள் பசியை தீர்க்க முடியவில்லையே ஆண்டவா. என் மக்கள் எல்லாம் பசியால வாடுறாங்கம்மா. இன்னைக்கு ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து இன்னைக்கு அம்மா பசி அப்பா பசி மக்களா அழாதீங்கம்மா. இன்னைக்கு என் மக்கள் பசி தீர வேண்டியே, இந்த பாவிட மக்கள் பசி தீர வேண்டியே. என்ன பெற்ற மாதா. அம்மா, நான் பிறந்த ஒரு மாளிகையை தேடியா இந்த பக்கம் நான் போனேன், நான் போனேன். இன்னைக்கு என் மக்கள் பசி தீரும், இன்னைக்கு என் மாதா மரம் தெரியும். அம்மா, என் மக்கள் பசி தீர வேண்டும் என்றால் நான் ஏழு பிள்ளைகளை கொண்டு சென்று என் தாய் வீட்டுக்கு கொண்டு செல்ல போறேன். பாருங்களா என் மக்களா.